நற்செய்தியில் இயேசு ஜெபித்த பல கதைகள் உள்ளன. இயேசு சில சமயங்களில் நன்றி செலுத்தும் ஜெபத்தை ஏறெடுத்தார். மேலும் சிரமங்கள் வரும்போதெல்லாம் ஜெபித்தார். ஜெபிக்கும்போது அவர் பல தடைகளை தாண்டி சென்றார். இயேசு எருசலேமுக்கு சென்றபோது சிலுவையில் கொல்லப்படுவார் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதை அவர் தம் சீடர்களுடன் கூறினார். அவருக்கு இன்னும் அதிகமான ஜெபத்தை தவிர வேறு வழியில்லை. தம்முடைய சீடர்கள் தம்மை விட்டு பிரிந்து செல்வார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தாலும் அதனால் பாதிக்கப்படாமல் கடவுளின் சித்தத்தை ஒன்றாக நிறைவேற்ற வேண்டியதாயிருந்தது. சிலுவையில் துன்பப்பட்டு இறப்பதற்கு முன் இயேசு தம் சீடர்களான பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானுடன் கெத்செமனே தோட்டத்திற்கு சென்று ஜெபித்தார். இயேசு தம் சீடர்களிடம், நீங்கள் சோதனையில் விழாதபடிக்கு ஜெபியுங்கள் என்று கூறி, பின்னர் தூரத்தில் கடவுளிடம் ஜெபித்தார். இந்த கிண்ணத்தை என்னிடமிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆதலால் என் சித்தத்தை செய்யாமல் உம்முடைய சித்தத்தை செய்யுங்கள். அவர் மிகவும் தீவிரமாகவும் கடினமாகவும் இருந்ததால் இயேசுவின் வியர்வை இரத்த துளிகள் போல தரையில் விழுந்ததாக லூக்காவின் நற்செய்தி கூறுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இயேசு பலமுறை விழித்தெழுந்து ஜெபிக்க விரும்பிய சீடர்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இயேசு தம்முடைய சீடர்களை எழுப்பி, இப்பொழுது போகலாம், அவர்கள் என்னை அழைத்துச் செல்ல வந்தார்கள் என்றார். அப்பொழுதுதான் இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இயேசுவிடம் வந்து அவரை வரவேற்றான். வணக்கம் போதகரே! அவன் இயேசுவை முத்தமிட்டான். இயேசு யூதாசிடம், உன் வேலையை செய் என்றார். யூதாஸ் வரவேற்று முத்தமிட்டு தன்னுடன் வந்தவர்களுக்கு ஒரு சகிம்சையை அனுப்பினான். மக்கள் இயேசுவை பிடித்தனர். பின்னர் இயேசுவின் சீடர்களில் ஒருவர் ஒரு வாளை உருவி அதை சுழற்றினார். இயேசுவை கைது செய்ய வந்த மனிதனை அவர்கள் காயப்படுத்தினர். காயமடைந்த மனிதனை இயேசு குணப்படுத்தி பேசினார். வாளை பயன்படுத்துபவர் வாளால் மடிந்து போவார். நான் வாளை பயன்படுத்துவதில்லை, ஏனென்றால் நான் வானத்தின் எண்ணற்ற வீரர்களை அழைக்க முடியாது. இவை அனைத்தும் பைபிளை நிறைவேற்றுவதற்காகவே. இயேசு மக்களால் பிடிக்கப்படுவதைக் கண்டதும் அனைத்து சீடர்களும் இயேசுவை கைவிட்டு ஓடிவிட்டனர்.
கெத்செமனேயில் ஒன்றாக ஜெபிக்கும்படி இயேசு தம் சீடர்களிடம் சொன்னபோது, தன்னைக் காப்பாற்றும்படி அவர்களிடம் கேட்க அவர் விருப்பமில்லை. ஜெபத்தின் மூலம் தம் சீடர்கள் தங்கள் சொந்த இதயங்களையும் நம்பிக்கைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஜெபித்த இயேசு பிடிபட்டு ஒப்படைக்கப்பட்டார். ஜெபிக்காத சீடர்கள் ஓடிவிட்டனர். எல்லோரும் ஜெபிக்கிறவர்கள் சோதனைகளை வெல்கிறார்கள். ஜெபிக்கிறவர்களுக்கு கடவுள் தைரியமான இருதயத்தைக் கொடுக்கிறார். கடவுளுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அது அவர்களின் சொந்த விருப்பத்தை விட பெரியது. கடினமான காலங்களில் வாழும் நம்மிடம் இயேசு பேசுவது போல் தெரிகிறது. எனவே நாம் சோதனையில் விழாமல் இருக்க ஒன்றாக ஜெபிப்போம்.